Hi guys, Assalamu alaikum. Welcome to Hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் சின்ன வயசுலேருந்தே நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிட்ட ஒரு ரெசிபி. ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபியை செய்கிறதுக்காக பசும்பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு லிட்டர் பசும்பால் எடுத்திருக்கேன். பால் கறக்கிற இடத்துலையே போய் வாங்கிட்டு வந்தது. ஸோ ஃபில்டர் பண்ணி நம்ம ஒரு கடாயில் மாற்றிட்டு இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். பொதுவாக milk ice வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த ரெசிபியை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் உமாக்கும் சரி எனக்கும் சரி இந்த ஐஸ் ரொம்பவே பிடிக்கும். இந்த ரெசிபியை செய்கிறப்போ என்னோடய பழைய சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாமே வந்து போணுச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே ஐயாக்கிட்டேயும் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் ஸ்கூல் போகிறது வந்து எங்களோட வில்லேஜில் உள்ள ஒரு ஸ்கூல் தான். அதில் ஒன்றுலேருந்து ஒன்பது வரையும் தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு. ஸோ அது வரைக்கும் நான் அங்கே தான் படிச்சிருந்தேன். ஸ்கூல் எனக்கு கொஞ்சம் தூரம்ன்றதால நான் பைக்கில் தான் போவேன். வரும்போது எல்லா ஃப்ரெண்ட்ஸோடையும் சேர்ந்து வருவோம். வரக்குள்ளே தான் இந்த ஐஸை வாங்கி எல்லாருமே சாப்பிட்டு கதைச்சி கதைச்சி விளையாடி வருவோம். ஸோ எனக்கு இந்த ஐஸை செய்யும்போது அந்த ஃபுல் மெமரிஸுமே எனக்கு வந்து போணுச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்கூல் மெமரிஸை இந்த ரெசிபி ஞாபகப்படுத்துதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே மிஸ் பண்ணுற ஒரு லைஃப் தான் ஸ்கூல் லைஃப் தான். யாருமே மிஸ் பண்ணாதவங்க இருக்கவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி தான் எனக்குமே இந்த ரெசிபியை செய்கிறப்போ இருந்துச்சு. இப்போ பால் வந்து நல்லாவே சுண்டி காய்ச்சி பட்டுட்டு இந்த பால் ஐஸு செய்கிறதுக்காக ஒரு லிட்டர் பாலுக்கு அரை கப் அளவு சீனி எடுத்திருக்கேன். அதோட இன்னும் ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த பால் ஐஸ் வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் க்ரீமியாக இருக்கிறதுக்கும் காரணமாக இருக்கிறது இந்த கார்ன்ஃப்ளவர் தான். ஒரு லிட்டர் பாலுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவரை எடுத்துகிட்டு நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாலில் கொஞ்சமாக எடுத்து அதை கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அதே சூடான பாலை சேர்த்து தான் கரைச்சிருக்கேன். பட் நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா சூடான பாலில் சேர்க்காம பாலை ஆற வச்சுட்டு சேர்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து கட்டிகள் எதுவுமே பத்தாமல் உங்களுக்கு ஈஸியாக கரைஞ்சி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டேன். இப்போ இதை கரைச்சிட்டு ஒரு ஓரமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மக்க ஐஸுக்கு தேவையான மக்க இன்க்ரீடியன்ட் எல்லாமே சேர்க்கலாம். காய்ச்சின பாலை நான் லோ ஃப்ளேமில் அப்படியே அடுப்பில் தான் வச்சுருந்தேன். பாருங்கள், இந்த ஏடுகள் எல்லாமே சைட்டில் உள்ளதை எடுத்து நல்லா காய்ச்சிட்டு இருந்தேன். இப்போ நல்லாவே ஒரு லிட்டர் பால் வந்து முக்கால் லிட்டர் அளவு நல்லா குறைஞ்சி காய்ச்சி பட்டுட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த சீனியை சேர்க்க போகிறோம். ஒரு லிட்டர் பாலுக்கு அரை கப் அளவு சீனி கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்னுமே இனிப்பு அதிகமாக தேவைன்னா நீங்கள் இனிப்பை கூட சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டான இனிப்பு, நம்ம எப்பயுமே வாங்கி சாப்பிட்ற ஐஸில் டேஸ்ட்டு இது கரெக்டாக இருக்கும்.
அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மில்க் மெய்ட் சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நம்ம இது வீட்டில் இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடுங்க, விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. இது இன்னுமே இந்த ஐஸுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். மில்க் மெய்ட் சேர்க்கலைன்னா கூட பரவாயில்ல, அந்தளவு டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் வராது. நம்ம கடைகளில் வாங்கி வளமையாக சாப்பிட்ற மில்க் ஐஸில் கண்டிப்பாக மில்க் மெய்டெல்லாம் சேர்த்திருக்க மாட்டாங்க. ஸோ மற்ற எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்து செஞ்சிங்கன்னா சரி. ஸோ நான் மில்க் மெய்ட் சீனி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அது கரையும் வரைக்கும் கலந்து விட்டுட்டேன். சீனி நல்லாவே கரைஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவரை சேர்த்துக்கணும். ஒரு ஃபில்டர் வச்சுட்டு அதில் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஐஸில் எந்த கட்டிகளுமே இல்லாமல் நல்லா க்ரீமியாக அந்த மில்க் ஐஸை நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை வடித்து எடுத்துக்கோங்க. கட்டாயம் நோட் பண்ணிக்கோங்க, கார்ன்ஃப்ளவரை சேர்த்ததுக்கு அப்புறமா ஃப்ளேமை கூட்டவோ குறைக்கவோ கூடாது. கூட்டி குறைச்சோம்னா நமக்கு கீழே அடி பிடிக்க பார்க்கும், கட்டி பற்ற பார்க்கும். ஸோ அதனால் ஒரே ஃப்ளேமில் வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த பச்சை வாசனையெல்லாம் கார்ன்ஃப்ளவரில் இல்லாமல் நல்லா குக்காகி பால் வந்து கொஞ்சம் திக்காகி இருக்கும் பாருங்கள். ஸோ ஃப்ளேவருக்காக உங்களுக்கு பிடிச்ச எசன்ஸை சேர்த்துக்கலாம். மில்க் எசன்ஸ் இல்லைன்னா வெனிலா எசன்ஸ் ஏதாவது சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, நமக்கு மில்க் ஃப்ளேவர்லேயே கிடைக்கும். நான் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவரை சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. லோ ஃப்ளேம்லேயே நான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிகிட்டே இருந்தேன். பாருங்கள், நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே கார்ன்ஃப்ளவரில் பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட milk ice ரெடி ஆகிரும். இன்னுமே லைட்டாக திக்காகும். ஸோ அந்த டைமில் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடணும். நீங்கள் ஒரு வேளை இன்னுமே மிச்ச நேரம் குக் பண்ணினீங்கன்னா அது இன்னுமே திரண்டு ஒரு மாதிரி புட்டிங் மாதிரி ஆகிரும். ஸோ milk ice வந்து மிச்சம் நமக்கு திக்காக தேவையில்லை. பாருங்கள், கொஞ்சம் தடிப்பமாக இருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி தான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் நீங்கள் ஃப்ளேமை ஆஃப் பண்ணி அப்படியே ஆற வச்சிருங்க. சரியான கன்சிஸ்டன்சி உங்களுக்கு புரியலைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவரை சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணுங்கள். பாருங்கள் கைஸ், நல்லாவே மில்க் ஐஸோட மிக்ஸ் வந்து நல்லா ஆறிட்டு இந்த மாதிரி ஆடை பிடிச்சிருக்கேன். அது எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நம்ம டம்ளரில் ஏதாவது ஒரு ஜக்கில் இல்லைன்னா மோல்டு இருந்துச்சுன்னா மோல்டில் கூட ஊற்றி செட் பண்ணி எடுக்கலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு பேப்பர் கப்பில் தான் ஊற்றி சர்வ் பண்ணி காட்ட போகிறேன். பேப்பர் கப்பில் எந்த அளவு உங்களுக்கு ஐஸ் வேணுமோ அந்த அளவு ஊற்றி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு சைஸில் பேப்பர் கப் எடுத்திருந்தேன். ரெண்டுலேயுமே தேவையான அளவு ஊற்றி எடுத்துட்டேன். ஸோ ஊற்றிட்டு நம்ம சின்ன சின்னதாக ஃபொயில் பேப்பரை கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் இந்த ஐஸ் நல்லாவே செட் ஆகி கிடைக்கும். இதுவே நம்ம ஐஸ் மோல்டு யூஸ் பண்ணுறோம்னா இந்த மாதிரி செய்ய தேவையில்ல, சும்மாவே நம்ம ஐஸை ஊற்றிட்டு செட் பண்ணி எடுக்கலாம். ஐஸ் மோல்டு இல்லாமல் செய்கிறோம்னா இந்த மாதிரி தான் செய்யணும். அப்போ தான் ஐஸ் வந்து நல்லா செட் ஆகி கிடைக்கும்.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஃபொயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணிவிட்டு நைஃப் வச்சு குட்டியாக சென்டரில் ஒரு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துட்டோம்னா ஸ்டிக்ஸை சொருகிறது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ கடைகளில், ஃபுட் சிட்டியில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஸ்டிக்ஸ் கிடைக்கிது, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த மாதிரி ஸ்டிக்ஸ் கிடைக்கல, வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலாம்னு கேட்டிங்கன்னா எல்லார் வீட்லேயுமே டூத் பிக் இருக்குது. குட்டி குட்டி கிளாஸில் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஃபொயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணிவிட்டு நம்ம டூத் பிக் வச்சு செட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரீசரில் நம்ம எயிட் டு நைன் ஹவர்ஸ் அப்படியே வச்சிடணும். பாருங்கள், நான் ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டேன். இப்போ நல்லாவே நம்மளோட ஐஸ் செட் ஆகிட்டு இதை இப்போ நம்ம மெதுவாக கலட்டி எடுத்துடலாம். ஒரு வேளை உங்களுக்கு கலட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா நல்லா சுடு தண்ணியில் ஒரு த்ரீ செகண்ட் அப்படியே வச்சு எடுத்தோம்னா போதும், நமக்கு ஈஸியாக கலண்டு வந்துடும். பாருங்கள் கைஸ், எவ்வளோ க்ரீமியாக இந்த ஐஸ் இருக்குன்னு, அந்தளவு டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. கடைகளில் வாங்குறத விட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே ஈஸியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.